கணேசருக்கு முருகன் தவிர வேறு ஒரு சகோதரர் இருந்தார் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? இந்த ரகசியம் ஆயிரக்கணக்கான வருடங்களாக மறைக்கப்பட்டுள்ளது. நாம் அனைவரும் அறிந்த கணேசர் மற்றும் முருகன் சகோதரர்களின் கதையில் ஒரு மூன்றாம் பாத்திரம் உள்ளது. இந்த வீடியோவில் அந்த மர்மமான சகோதரனை பற்றியும் ஏன் அவரை பற்றி யாரும் பேசுவதில்லை என்பதையும் கண்டுபிடிக்கப் போகிறோம். இது உங்கள் பாரம்பரிய சிவ பரிவார கதைகளை பற்றிய புரிதலையே மாற்றிவிடும். கைலாச மலையின் உச்சியில் உமா மகேஸ்வரர் தங்கள் சிவல் குடும்பத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த புனித இடம் ஆனந்தமும் நிரம்பியதாக இருந்தது. வெள்ளை பனி சூழ்ந்த மலை உச்சியில் தங்க நிற மண்டபங்கள் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. பராசக்தி அம்பாள் தனது இரண்டு குழந்தைகளான விநாயகர் மற்றும் முருகனுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை கழித்து கொண்டிருந்தாள். சிவகணங்கள் அவர்களைச் சுற்றி மகிழ்ச்சியாக நடனமாடிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த அழகான கைலாசத்தில் இன்னும் ஒரு குழந்தையின் சிரிப்பு ஒலிக்க வேண்டியிருந்தது. பொதுவாக நம்முடைய புராணங்களில் சிவ பெருமானுக்கு இரண்டே மகன்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. விநாயகர் மற்றும் கார்த்திகேயன். விநாயகர் அம்பாளின் உடலிலிருந்து உருவாக்கப்பட்டவர். முருகன் சிவபெருமானின் ஆறு கண்களிலிருந்து பிறந்த ஆறு முகங்களை கொண்டவர். ஆனால் சில பழமையான புராண நூல்களை ஆழமாக படித்தால் இன்னும் ஒரு மகனை பற்றிய குறிப்புகள் கிடைக்கும். அவர் பெயர் ஐயப்பன். இந்த பெயர் பிரம்ம வைவர்த்த புராணத்திலும் ஸ்கந்த புராணத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐயப்பன் வின் பிறப்பு மிகவும் வித்தியாசமான சூழ்நிலையில் நடந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பூலோகத்தில் மகிஷாசுரி என்ற ஒரு பயங்கரமான அரக்கி தோன்றினாள். அவள் மகிஷாசுரனின் சகோதரி. கருங்கல் போன்ற உடல், நெருப்பு போன்ற கண்கள், எருமை போன்ற கொம்புகளுடன் அவள் எஸ்தம் இருந்தாள். அவளுடைய குரல் இடி முழக்கம் போல் ஒலித்தது. தேவர்கள் மன்மல் அனைவரையும் தோற்கடித்து உலகத்தை அழிக்க வந்திருந்தாள். அவளுக்கு ஒரு சிறப்பு சக்தி இருந்தது. யாரும் அவளை கொல்ல முடியாது என்ற வரம் பெற்றிருந்தாள். ஆனால் அந்த வரத்தில் ஒரு நிபந்தனை இருந்தது. இந்திரன், வருணன், வாயு, அக்னி என்று தேவர்கள் அனைவரும் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டார்கள். அவர்கள் அனைவரின் முகத்திலும் பயம் தெரிந்தது. பிரம்மா, இந்த மகிஷாசுரியை எப்படி வெல்வது? அவளிடம் உள்ள வரத்தை யார் உடைக்க முடியும்? அவள் ஒரு நாளுக்குள் முழு உலகத்தையும் அழித்து விடுவாள் என்று அவர்கள் கதறிக்கொண்டே கேட்டார்கள். பிரம்மா தனது கமண்டலத்தை வைத்துவிட்டு ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கினார். சில நிமிடங்கள் கழித்து கண்களை திறந்து பதில் சொன்னார். விஷ்ணுவும் சிவனும் ஒன்றாக சேர்ந்து பிறக்கும் சந்ததி மட்டுமே இந்த அரக்கியை வெல்ல முடியும். இது எப்படி சாத்தியம்?
இந்த கேள்வி தேவர்கள் மனதில் எழுந்தது. அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். இது சாத்தியமா பிரம்மா என்று இந்திரன் கேட்டான். ஆனால் பிரம்மாவின் வார்த்தைகள் எப்போதும் உண்மையாகும். அவர் ஒருபோதும் தவறாக சொல்லியதில்லை. அந்த நேரத்தில் விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்திருந்தார். கடல் மத்தன் நடந்தபோது அசுரர்களிடமிருந்து அமிர்தத்தை மீட்கும்போது அவர் அந்த அழகான பெண் ரூபத்தில் இருந்தார். மோகினியின் அழகு வர்ணிக்க முடியாதது. நீண்ட கூந்தல், மான் கண்கள், குங்கும் பூச்சுடன் கூடிய முகம், பட்டு போன்ற மென்மையான சருமம். அவளை பார்த்தவுடன் எவருக்கும் மயக்கம் வரும். மோகினியை பார்த்த சிவபெருமானுக்கும் ஆசை வந்தது. அந்த தெய்வீக காதல் மிகவும் புனிதமானது. இது பூமியில் உள்ள சாதாரண காதல் போல் அல்ல. இது இரண்டு பரம சக்திகளின் இணைப்பு. அந்த தெய்வீக இணைப்பின் பலனாக ஐயப்பன் பிறந்தார். அவரது பிறப்பு கைலாசத்தில் நடக்கவில்லை. பூலோகத்தில் ஒரு அழகான காட்டில் நடந்தது. சபரிமாதா என்ற புனித பெண்மணியின் ஆசிரமத்திற்கு அருகில்தான் அந்த குழந்தை பிறந்தது. ஐயப்பன் விண் பிறப்பு மிகவும் அற்புதமானதாக இருந்தது. அவர் பிறந்தவுடன் அந்த இடம் முழுவதும் தங்க ஒளியில் குளித்தது. ஆகாயத்தில் இருந்து மந்தார மலர்கள் மழையாக பொழிந்தன. வீணை வீணா மிருதங்கம் என்று தெய்வீக இசை ஒலித்தது. விநாயகர், முருகன் என்று அனைவரும் அந்த குழந்தையை பார்க்க வந்தார்கள். தேவர்கள் அனைவரும் மலர் மழை பொழிந்தார்கள். அந்த குழந்தையின் கழுத்தில் ஒரு அழகான கண்டி அணி தூங்கிக் கொண்டிருந்தது. இது விஷ்ணுவின் அறிகுறி. அவரது நெற்றியில் சிவனின் நீற்றுப்பூச்சு அழகாக இருந்தது. கைலாசத்திலிருந்து பராசக்தி அம்பாள் ஒரு தெய்வீக விமானத்தில் பறந்து வந்தார். அந்த குழந்தையை பார்த்தவுடன் அவரது கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. இவன் என்னுடைய மூன்றாம் மகன் என்று அவரை தன் மார்போடு அணைத்து கொண்டார். விநாயகரும் முருகனும் தங்கள் புதிய சகோதரனை பார்க்க ஆவலுடன் வந்தார்கள். விநாயகர் தனது துதிக்கையால் அந்த குழந்தையை மென்மையாக தொட்டு பார்த்தார். இந்த சிறு குழந்தை இவ்வளவு சக்தி வாய்ந்தவனா என்று அவன் மனதில் நினைத்தான். முருகன் தனது வேலை கையில் பிடித்துக்கொண்டு அந்த குழந்தையின் அருகில் வந்து நின்றான். அண்ணா, இவன் நம்ம குடும்பத்தோட புதிய உறுப்பினர் என்று முருகன் விநாயகரிடம் சொன்னான். ஆனால் ஐயப்பன் விற்கு ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருந்தது. அவர் பூலோகத்தில் தங்கி மகிஷாசுரிய வெல்ல வேண்டும். இது அவரது முதன்மையான கடமை. அதனால் அவர் கைலாசத்தில் அதிக நேரம் இருக்க முடியவில்லை.
ஆனால் ஐயப்பன் தனது கடமையை நினைத்து கொண்டே இருந்தார். அவரது சிறிய கண்களில் ஒரு உறுதி தெரிந்தது. சிவபெருமான் ஐயப்பன்விடம் அன்புடன் சொன்னார், மகனே, நீ பூலோகத்தில் சென்று அந்த அரக்கியை அழிக்க வேண்டும். இதுதான் உன் பிறவிக்கான நோக்கம். ஆனால் அதற்கு முன் உன் சகோதரர்களின் ஆசீர்வாதம் பெறு. விநாயகர் ஐயப்பன் வின் நெற்றியில் விபூதியிட்டார். தம்பி, நீ எங்கள் குடும்பத்தின் பெருமை, நீ வெற்றி பெறுவாய் என்று ஆசீர்வதித்தார். முருகன் தன்னுடைய வேலை கையில் எடுத்துக்கொண்டு, தம்பி, இந்த வேல் எப்போதும் உன்னை காக்கும். நீ எங்கள் குடும்பத்தின் பெருமையை காப்பாற்று என்றார். மிகவும் ஆர்வமாக காத்திருந்த அம்பாள் ஐயப்பன்வை அழைத்து கண்களில் கண்ணீருடன் சொன்னாள், மகனே, நீ பூலோகத்திற்கு சென்றாலும் எப்போதும் கைலாசம் உன் வீடு. இங்கே உன்னிடம் எப்போதும் இருக்கும். நீ எப்போது வேண்டுமானாலும் வந்துவிடலாம். நான் எப்போதும் உன்னை நினைத்து கொண்டே இருப்பேன். ஐயப்பன் அனைவரிடமும் விடை பெற்றுக்கொண்டு பூலோகத்திற்கு சென்றார். அவர் செல்லும்போது அம்பாளின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. இது பிரிவின் வேதனை அல்ல, மகன் பெரிய காரியத்தை செய்யப் போகிறான் என்ற பெருமையும் பயமும் கலந்த உணர்வு. பூலோகத்தில் மகிஷாசுரி மிகப்பெரிய அழிவுகளை உண்டாக்கிக் கொண்டிருந்தாள். அவள் ஒரு நாளுக்குள் பல நகரங்களை தரை மட்டமாக்கிவிட்டாள். மக்கள் அனைவரும் பயத்தில் ஓடிக்கொண்டிருந்தார்கள். குழந்தைகளின் அழுகை, பெண்களின் கதறல், ஆண்களின் அலறல் எல்லா இடங்களிலும் கேட்டது. ஐயப்பன் மகிஷாசுரியுடன் மிகப்பெரிய யுத்தம் செய்தார். அந்த யுத்தம் ஏழு நாட்களுக்கு நீடித்தது. பூமி நடுங்கியது, ஆகாயம் இருண்டது, கடல் அலைகள் உயர்ந்தன. அரகி தனது முழு சக்தியையும் பயன்படுத்தினாள். ஆனால் ஐயப்பன் அதைவிட அதிக சக்தி வாய்ந்தவராக இருந்தார். இறுதியில் ஐயப்பன் மகிஷாசுரியை வென்றார். அந்த அரக்கி அழிந்தபோது ஒரு பெரிய ஒளி வெடித்தது. உலகம் முழுவதும் அமைதி திரும்பியது. மக்கள் மகிழ்ச்சியில் கூத்தாடினார்கள். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான திருப்பம் வருகிறது. ஐயப்பன் தன் கடமையை முடித்த பிறகு மீண்டும் கைலாசத்திற்கு வரவில்லை. இது ஏன்? அவர் பூலோகத்திலேயே தங்கி மக்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார். காடுகளில் வாழும் மக்கள் காத்தார், வியாதிகளை குணப்படுத்தினார், கெட்ட சக்திகளிலிருந்து மக்கள் காப்பாற்றினார். அவரது இதயத்தில் மக்கள் மீதான அன்பு நிரம்பியிருந்தது. காலம் செல்ல ஐயப்பன் ஐயப்பன் என்ற பெயரில் அறியப்பட்டார். சபரிமலை மலையில் அவர் வாழ்ந்து வந்தார். அந்த மலை அழகிய காட்டுகளால் சூழப்பட்டிருந்தது. அங்கே அவர் தபஸ் செய்து மக்களின் வேண்டுதல்களை கேட்டு அருள் வழங்கினார். அவரை பற்றிய கதைகள் கேரளா முழுவதும் பரவியது.
மக்கள் அவரை மிகவும் பக்தியுடன் வணங்க ஆரம்பித்தார்கள். ஆனால் ஏன் இந்த கதை நம்முடைய வட இந்திய புராணங்களில் அதிகம் சொல்லப்படவில்லை? காரணம் இதுதான். ஐயப்பன் வின் பிறப்பு சற்று வித்தியாசமானது. இது சில மத அறிஞர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. அவர்களுக்கு இது எப்படி சாத்தியம் என்று புரியவில்லை. ஆனால் தென் இந்தியாவில், குறிப்பாக கேரளாவில், இந்த கதை மிகவும் பிரசித்தமானது. ஐயப்பன் சாமி அவர்களுக்கு மிகவும் முக்கியமான தெய்வம். ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு போகிறார்கள். அவர்கள் கருப்பு உடை அணிந்து நாற்பத்து ஒன்று நாட்கள் விரதம் இருந்து சுவாமி சரணம் ஐயப்பா என்று சொல்லிக்கொண்டே போகிறார்கள். ஐயப்பன் என்ற பெயரின் அர்த்தம் ஆட்சி செய்பவர். அவர் எப்போதும் நல்லவர்களை காத்து கெட்டவர்களை தண்டிக்கும் தெய்வம். அவரிடம் வேண்டிக் கொண்டால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். அவர் குழந்தைகளை காக்கும் தெய்வமாகவும் போற்றப்படுகிறார். விநாயகர் மற்றும் முருகன் தங்கள் சகோதரன் ஐயப்பனை எப்போதும் நினைத்து கொண்டே இருந்தார்கள். கைலாசத்தில் போல் அவருடைய இடம் எப்போதும் காலியாகவே இருந்தது. பராசக்தி அம்பாள் மாதம் ஒரு முறையாவது பூலோகத்தை பார்த்து, என் மூன்றாம் மகன் எப்படி இருக்கிறான் என்று யோசிப்பார். ஒரு தாயின் மனதில் எப்போதும் தன் குழந்தைகளைப் பற்றிய கவலை இருக்கும். இன்று வரைக்கும் ஐயப்பன் கோவில்களில் Shiva Vishnu, விநாயகர், முருகன் அனைவரின் சிலைகளும் இருக்கும். ஏனென்றால் ஐயப்பன் அந்த பெரிய குடும்பத்தின் ஒரு பகுதி. அவர் சிவனின் மகன், விஷ்ணுவின் மகன், விநாயகரின் சகோதரன், முருகனின் சகோதரன். இது ஒரு அழகான குடும்ப பந்தம். உண்மையில் சொல்லப்போனால் கணேசருக்கு முருகன் மட்டுமல்ல, ஐயப்பன் என்ற மூன்றாம் சகோதரரும் இருக்கிறார். அவர்தான் இன்று ஐயப்பன் என்று அழைக்கப்படும் தெய்வம். இந்த உண்மை ஆயிரக்கணக்கான வருடங்களாக கேரளாவின் மக்கள் மனதில் வாழ்ந்து வருகிறது. அவர்கள் இதை ஒரு நம்பிக்கையாக மட்டுமல்ல, வாழ்க்கையின் ஒரு பகுதியாக கொண்டிருக்கிறார்கள்.